வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருமணத்தை தாமதப்படுத்தும் கிரகங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். ஒரு ஜாதகரின் திருமணத்தை கிரகங்கள் தாமதப்படுத்துகின்றன. அது குறித்து எல்லாருக்கும் சிறு அச்சம் ஏற்படுகிறது. மற்றும் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைக்கு சரியான நேரத்தில், சரியான வயதில் மற்றும் சரியான துணையை தேடி திருமணம் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் இதை பற்றி எப்பொழுதும் கவலை கொண்டு இக்காலத்தில் திரிகிறார்கள். அதில் உண்மையும் இருப்பது அவசியமாகிறது. மேலும் அவர்கள் தங்கள் குழந்தைகளின் திருமணத்திற்கு தகுதியுடையவர்களாக குழந்தைகள் வளரும்போது இது அவர்களை மேலும் அவர்கள் மனதில் ஒரு பாரத்தை கொண்டு வந்து சுமக்கிறது. இதனால் அவர்கள் திருமணம் செய்வதில் நிறைய சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். திருமண தாமதத்திற்கு பல காரணங்கள் இருக்கிறது. பெரும்பாலும் திருமணமானது பேச்சுவார்த்தையின் போதே சில திருமணம் நிகழ்வுகள் முறிந்து விடுகின்றது. மற்ற நேரங்களில் சிலரின் திருமணங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் திட்டமிட்டபடி திருமணம் நடக்காமல் மூன்றாவது நபரின் தலையீட்டால் நின்றுவிடுகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு பின்னால் உள்ள காரணத்தை கண்டுபிடிப்பது யாவருக்கும் என் சோதிடருக்கும் சில கணிப்புகள் கடினமாக இருக்கிறது. சோதிடத்தின்படி திருமண தாமதத்திற்கான பல்வேறு காரணங்களில் ஒன்று கிரக தோஷங்கள் முன்னிலை வகிக்கின்றன. ஒருவரின் சாதகத்தில் உள்ள பல கிரகங்கள் சாதகரின் திருமணம் தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. இந்த கிரகங்களை அவற்றின் ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் ஜோதிடர்கள் கண்டுபிடித்து அதற்குரிய பரிகாரங்களை கூறுகிறார்கள். சிலருக்கு பரிகாரங்கள் செய்தாலும் திருமணம் என்பது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. திருமண தடைகளுக்கு பின்னால் இருக்கும் மிகப்பெரிய காரணம் அந்த ராசி வீடுகள். அவர்களுடைய ராசி வீடுகள் எவ்வாறு எப்படி பாதிக்கிறது என்பதை பார்ப்போம். சாதகரின் திருமணத்தில் பிரச்சனைகள் உருவாகலாம். சோதிடத்தின்படி ஒரு ஜாதகத்தில் முதலில் ஏழாவது வீட்டின் தசா அல்லது அந்தர்தசா, ஏழாவது வீட்டில் அமைந்துள்ள கிரகங்களின் தசா அல்லது அந்தர்தசா, இரண்டாவது ஏழாவது வீட்டில் இருக்கும் கிரகங்களின் தசா அல்லது அந்தர்தசா, மூன்றாவது ஏதேனும் தேவையற்ற பாவ கிரகங்களுடைய தசா அல்லது அந்தர்தசா இருந்தால் அது அவர்களுக்கு திருமண தடையை உருவாக்குகிறது. அத்துடன் ஆறாவது வீட்டை பொறுத்தவரை அங்கே இருக்கும் கிரகங்களுடைய ஜாதகரின் திருமணத்திற்கு தாமதத்தை ஏற்படுத்துகிறது. முக்கியமாக ஆறாவது அல்லது 10ஆம் வீடுகளில் உள்ள கிரகங்களின் செல்வாக்கு சில ஜாதகரின் திருமணத்தில் சிக்கலை உருவாக்குகிறது. மேலும் ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் திருமணத்தின் காலதாமதம் ஏற்படலாம். இன்னும் சில கிரக சேர்க்கைகள் திருமணத்தை தாமதப்படுத்துகின்றன. செவ்வாய், ராகு மற்றும் கேது ஏழாவது வீட்டில் இருந்தால் அந்த ராசி மக்களுக்கு அவர்களின் திருமணத்தில் தாமதம் ஏற்படுவதை காணலாம். அது குறைந்தது 3-4 வருடங்கள் பின்தள்ளக்கூடிய தன்மையில் இருக்கிறது. ஏழாம் வீட்டில் அல்லது எட்டாம் வீட்டில் சனி செவ்வாயினுடைய அமைப்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, சனி சூரியன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை மற்றும் சூரியன் ராகு சேர்க்கை ஆகியோரின் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு ஜாதகரின் திருமணத்தில் பலவிதமான சிக்கல்களை ஏற்படுத்துகிறார்கள். இவர்களை குரு பகவான் பார்த்தால் திருமணம் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. சிலருக்கு மாங்கல்ய தோஷம் இருப்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. செவ்வாய் இந்த மாங்கல்ய தோஷத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். திருமணத்தில் தாமதம் ஏற்படுவதற்கான பெரிய மற்றும் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று சிலருக்கு மாங்கல்ய தோஷமாகும். சிலருக்கு மாங்கல்ய தோஷம் உள்ள மக்கள் தங்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு ஏழாவது மற்றும் 12ஆம் வீட்டில் வியாழன் அல்லது வேறு ஏதேனும் சுபகிரகம் யோகமாக இல்லாமல் சந்திரன் பலவீனமாக இருந்தால் திருமணத்தில் தடைகள் ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிறப்பு விளக்க அட்டவணை பதிவில் உள்ள வீடுகளான 1, 2, 6, 7, 8, 10ஆம் வீடுகளும் திருமணத்திற்கு பொறுப்பு ஏற்கிறார்கள். லக்னம் எனும் முதல் வீட்டில் சூரியன், ராகு போன்ற பாவகிரகங்கள் இருந்தால் திருமண தாமதம் மற்றும் சிலருக்கு திருமணமாகி பிரிவும் ஏற்படுகிறது. இரண்டாம் வீடு குடும்ப வீடாகும். இங்கு பாவகிரகங்கள் அல்லது சூரியன் இருக்க திருமணம் தள்ளி போகும். திருமணமானாலும் விவாகரத்தாகக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆறாம் வீடும் இவ்விதமாகவே திருமணம் தள்ளி போவதற்கு காரணமாக அமைகிறது. ஏழாவது வீடு திருமண வீடாகும். இங்கே சுபகிரகம் அல்லது தேவர்களின் அதிபதியான வியாழன் அல்லது சுக்கிரன் இந்த கிரகத்தை அம்ச பார்வையாக இருந்தால் சீக்கிரம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாழன் ஏழாவது வீட்டில் இருந்தால் அந்த ராசியினருக்கு 25 வயதுக்குள் திருமணம் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் குரு பகவான், சூரியன் அல்லது செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை அவர்களின் தாக்கம் மற்றும் பார்வை தாக்கம் இருந்தால் திருமணம் தாமதமாக வாய்ப்புகள் இருக்கிறது. 30 வயதுக்கு மேல் ஆகும் அவர்களுக்கு திருமணம் ஆவதற்கு. மற்றும் ஒரு ஜாதகருக்கு ராகு அல்லது சனியின் தாக்கம் பார்வை இருந்தாலும் திருமணத்தில் 2 முதல் 3 ஆண்டுகள் தாமதத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சாதக மக்களின் திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டாலோ அல்லது உங்கள் திருமணத்தில் ஏதேனும் பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டாலோ கீழ்கண்ட பரிகாரங்களை நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மங்கள தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், அந்த மாங்கல்ய தோஷம் உள்ள அன்பர்கள் செவ்வாய் தோஷம் குறைய செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும். மற்றும் முருகனின் கோவிலுக்கு 9 வாரங்கள் சென்று மாங்கல்ய பொருளான மஞ்சள் மற்றும் மஞ்சள் கயிறுடன் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து தங்களின் பிரார்த்தனையை நம்பிக்கையுடன் வேண்டி அவரின் பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்த பின்னர் அக்கோயிலில் உள்ள கோவில் ஸ்தலமரத்தில் கட்டி வேண்டிக் கொள்ள உடன் திருமணமாகும் என்பது மறுக்க முடியாத உண்மையான ஒரு நிகழ்வாகவும் நம்பக்கூடிய செயலாகவும் இருக்கிறது. சோதிடத்தின்படி ஒருவரின் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தால் அவர்கள் திருமணத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் அந்த மாங்கல்ய தோஷம் உள்ள ஒருவரை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விதியும் இருக்கிறது. இது நம்பிக்கை சார்ந்தது. நம்பிக்கை இல்லையெனில் அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த தீர்வை பின்பற்றுவது முக்கியமாக இருக்கும் ஜாதகர்களுக்கு. சூரியன், வியாழன், சனி, செவ்வாய், ராகு மற்றும் கேது போன்ற கிரகங்கள் திருமணத்தில் ஜாதகருக்கு தாமதத்தையும் பிரச்சனைகளையும் உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இது போன்ற கிரகங்களை சாந்தப்படுத்த முடிந்தவரை பரிகாரத்தை பின்பற்றுவது நலமாக இருக்கும். அந்த பரிகாரம் என்பது சிவபெருமான் பார்வதி தேவியை வழிபட வேண்டும். மேலும் திருமணப் பொருட்களை பார்வதி தேவிக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இது திருமணம் தொடர்பான தடைகளை நீக்க உதவும். உங்கள் ஜாதகத்தில் வியாழன் பலவீனமான நிலையில் இருந்தால் நீங்கள் திருமணம் செய்ய பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகையால் உங்கள் ஜாதகத்தில் வியாழன் நிலையை மேம்படுத்த நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து வியாழன் தோறும் விஷ்ணு பகவானை வழிபடுவது நலமாகும். மேலும் பருப்பு, வாழைப்பழம், மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ போன்ற மஞ்சள் பொருட்களை உட்கொள்வது, அதை தானம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். முடிந்தால் 11 அல்லது 21 வியாழக்கிழமைகள் விரதமும் இருக்கலாம். இதை செய்வதால் உங்களுக்கு பலனளிக்கும் என்று நம்பலாம். புதன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள உதவுகிறார். மற்றும் உங்கள் ஜாதகத்தில் 7வது வீட்டில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு விரைவில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தன்மையும் சூழலும் உருவாகக்கூடிய தன்மை இருக்கிறது. பொதுவாக திருமணத்தில் ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்ற சூழலை நம்பி செயல்படுகிறார்கள். ஆகவே அது தவறானது. யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்க வேண்டுமில்லை. தம்பதிகள் இருவரும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய குணநலன் அறிந்து புரிந்து செயல்பட்டால் எந்தெந்த காரியத்திலிருந்து எங்கு நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு தெரியும். அதற்கு தகுந்தவாறு இருவருக்குள்ள ஒரு எல்லைக்கூடு வகுத்து புரிதல் தான் இங்கே முக்கியமாக இருக்கிறது. விட்டு கொடுப்பதில்லை. விட்டு கொடுப்பதற்கு எல்லை இல்லை. ஆகவே விட்டு கொடுத்து வாழ்வதை விட இது உறவு அல்ல. தம்பதிகள் என்பது 7ஆம் இடத்தை சார்ந்திருக்கு. 7ஆம் இடம் நண்பனுடைய களத்திரஸ்தானமாக இருக்கிறது. நண்பன் எப்பொழுதும் தனக்கு எதிரான கருத்தை கூறுகிறவன் தான் உண்மையான நண்பனாக இருப்பான். ஆகவே அதே போலதான் 7ஆம் இடம் கணவனும் மனைவியும் ஒருவருடைய கருத்துக்கு ஒருவர் எதிராக இருந்தால்தான் அந்த குடும்பம் நலமாக வாழும். அந்த கருத்து சார்ந்து அவங்க ஆலோசித்து செயல்பட்டு வாழ்வில் முன்னேறுவார்கள். ஆகவே கருத்து புரிதல் அவசியமான தம்பதிகள் நலமுடன் வாழ்வார்கள். எந்த கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும் சிங்கத்துடன் குகையில் ஒரு மனிதன் வாழ முடியும், நரியுடனும் மனிதன் வாழ முடியும். ஆகவே இது எல்லாம் நாம் புரிதல், ஒருவரை பற்றி நாம் புரிந்து கொண்டால் யாருடனும் சேர்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. பிடிவாதத்தை விட்டு புரிதல் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். விட்டு கொடுத்தல் திருமண வாழ்க்கைக்கோ தம்பதிகளுக்கோ ஆகாது என்பதை உணர்ந்து ஒருவர் ஒருவர் புரிந்து நலமாக வாழ வேண்டும் என்று எல்லோரையும் வாழ்த்துகிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்புகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.